இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்துகிட்ட பல மக்களில் காமராஜரும் ஒருத்தர். kamarajar ஐயா வன்முறையை கையில் எடுத்த சுபாஷ் சந்திரபோஸை பின்பற்றவே இல்லை. காரணம், அவர் பைபிள் அடிக்கடி படிப்பார். இயேசுநாதர் சொன்ன விஷயம், வாளை எடுத்தவன் வாளால் மடிவான் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது kamarajar ஐயாவோட ஆழ் மனசுல நல்லா பதிஞ்சிருச்சுங்க. அதனால தான் kamarajar ஐயா வன்முறைக்கு போகலை. காரணம், வன்முறை எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு இல்லைன்னு kamarajar ஐயா வலிமையாக நம்பினார். அதனால தான் காந்தியடிகளோட அறவழி போராட்டத்தை சூஸ் பண்ணார். நமக்கு சுதந்திரம் கிடைக்க காலதாமதம் ஆயிருந்திருக்கலாம், ஆனால் பல்வேறுபட்ட மாற்றங்கள் கிடைச்சது. kamarajar ஐயா தமிழகத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்க. காரணம், kamarajar ஐயா அகிம்சை வழியை பின்பற்றினதுனால அவரோட மனசு ரொம்ப அமைதியாச்சு. பல மக்கள்கிட்ட பேசினார், பொறுமையாக கேட்பார், மணிக்கணக்காக உட்கார்ந்து கேட்டு அவங்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சார். அதிகாரிகள் கிட்ட பல மணி நேரம் உட்கார்ந்து பேசுவார். ஒரு செயல் திட்டத்தை நிறைவேற்றணும்னா அது என்ன என்ன பண்ணணும், எவ்வளவு பணம் வேணும், எத்தனை ஆட்கள் வேணும், எத்தனை நாட்களில் முடிக்க முடியும், எத்தனை கோடி மக்கள் இதில் பயன்பெறுவாங்கன்னு அத்தனை விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். அதனால தாங்க ஒரு நல்ல அரசியல்வாதி மட்டும் இல்லைங்க, ஒரு சிறந்த மக்கள் தலைவராக இருந்தார். மக்கள் தங்களோட குறைகளை டக்குன்னு அவர்கிட்ட போய் நேரடியாக பேச முடிஞ்சுது. இன்னைக்கு சாதாரண அதிகாரியை பார்க்க முடியுமா உங்களால்? ஏன் இவன் ஒரு கலெக்டர் நம்மளால பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. முதலமைச்சர் கூட நேரடியாக பேசினாங்க மக்கள். அதனால தான் தமிழகம் இன்னைக்கு வளமையும் செழுமையுமா இல்லாமல் இருக்கலாம். kamarajar ஆட்சி காலத்தில் தமிழகம் வளமையும் செழுமையுமா இருந்ததுக்கு காரணம் அவர் மக்கள்கிட்ட நேரடியாக பேசினது தாங்க.